ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. S B matriculation at Yahoo dot com, S B matric கொடுத்துட்டு H R S two thousand fifteen at Gmail dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எனி ஒர்க்கிங் டே. ஸோ நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே என்றைக்கு வேணாலும் போகலாம். காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு நான் இன்டர்வியூ போவேன்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய வீடியோவில் டேட் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அந்த டேட்லேருந்து ஒரு ஒன் வீக்குள்ளே நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஸ்கூல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா S B matric higher secondary school campus. ஓகேவா? பிஜி டீச்சர்ஸ் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கெமிஸ்ட்ரி, இங்கிலீஷ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஜுவாலஜிக்கு கேட்டிருக்காங்க. டிஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. மேக்ஸ், சோஷியல், தமிழுக்கு. பிஆர் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ், தமிழுக்கு. கேஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. டைப்பிங் அதாவது டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. குக் கேட்டிருக்காங்க. லேடிஸ், ஜென்ட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் வந்து ஃப்ளூவன்சி கண்டிப்பாக வேணும். ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. S B matric higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னா முசிறி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேவா? Eight nine zero double three four double two six zero, eight nine zero double three four two zero double two. So further details வேணும் அப்படின்னா மோஸ்ட்லி கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு உங்களை வீக் டேஸ் எப்போ வேணாலும் வரலான்னு சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக போக முடியல, ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூலில் ஜாப் கிடைக்கும். ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.